வணக்கம் நண்பர்களே, நாம் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கம்பம் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் அமைந்துள்ள ஒரு கிராம பஞ்சாயத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே நடக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு காலையில் அங்கே வந்து 2-3 பெண்கள் வந்து அங்கே இருக்கின்ற ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் உட்காந்துட்டு உறுப்பினர்கள், அதாவது அந்த கிராம பஞ்சாயத்துக்காரங்களுக்கு பதிவு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம என்ன விவரம் என்னன்னு கேட்கும் பொழுது, இது என்னத்துக்கு தேவையில்லாமல் கேட்குறீங்கன்ற மாதிரி அவங்ககிட்ட இருந்து ஒரு முறையான பதில் வரல. அப்புறம் பார்க்கும் பொழுது அது காப்பீடு திட்டம்னு சொன்னாங்க. மருத்துவ காப்பீடு திட்டம், பிரதம மந்திரியோட ஆயுஸ்மான் பாரத் அந்த திட்டத்தின் கீழே பதிவு பண்ணுறோம் அப்படின்னாங்க. அப்புறம் பதிவு பண்ணுறதெல்லாம் இலவசம்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நல்ல இந்த திட்டத்தை வந்து அரசாங்கம் ஏதோ ஒரு வழியில் நல்லா கொண்டு வராங்கன்னு நினச்சோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, திருப்பி வாங்கும் பொழுது 100 ரூபா நாங்கள், அதாவது இந்த கார்டு போட்டு லேமினேஷன்லாம் போட்டு கொடுக்கும் பொழுது எங்களுக்கு 100 ரூபா கொடுத்தா போதும்னு சொன்னாங்க. இது என்னடா புதுசாக இருக்குது அப்படின்ட்டு அவங்ககிட்ட யார் உங்களுக்கு இந்த பெர்மிஷன்லாம் கொடுத்தாங்கன்னா ஜிஓ இருக்குது அது இதுன்னு ரொம்ப எங்கிட்ட பேசுனாங்க. அப்போ ஜிஓ காமிங்க அப்படின்னும் பொழுது அவர் ஒரு உயர் அதிகாரி இருக்கார், அவர்கிட்ட நீங்கள் பேசுங்கன்னு ஃபோன் நம்பர் கொடுத்தாங்க. ஃபோன் அவங்க தான் ஃபோன் போட்டு கொடுத்தாங்க. அவர்கிட்ட பேசுகிறோம். அவர்
அது சார்ஜ் வாங்கக்கூடாது சார்.
சார்ஜ் இல்லாமல்னா இப்போ கூட பண்ணட்டும்.
ஆ சரிங்க சார், அந்த ஆஃபீஸை வந்து நீங்கள் சொல்லுங்கள் சார். அதாவது வந்து நீங்கள் எங்கள் இவர்கிட்ட மாவட்ட தலைவர்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், இதனுடைய விளக்கம் எல்லாருமே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஆ.
அவர்கிட்ட ஒரு முறையான விஷயங்கள் வரல. அப்புறம் அங்கங்கே லேட் ஆகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா கட்சியோட மாவட்ட தலைவர் திரு ராஜபாண்டிஜி அவர்களுக்கு நமது ஓபிசி அணியோட முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் திரு ராஜா அவர்கள் ஃபோன் பண்ணார். ஜி, இந்த மாதிரி நடக்குது, அவங்க வந்து 100 ரூபா வந்து ஒரு மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுக்கறதுக்கு கேட்குற வசூல் பண்ணுறாங்க அப்படின்ற தகவலை சொன்னாங்க. உடனே அவர் வந்து ரொம்ப கோவப்பட்டார். இது என்ன அப்படி இவ்வளவு முறைகேடாக நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் உடனே அதை நிறுத்துங்க அப்படின்னு சொன்னார். அதன் அடிப்படையில் முன்னாள் ஊராட்சி ஒன்றிய தலைவர், அதாவது முன்னாள் ஒன்றிய தலைவர் திரு தவராஜ் அவர்களும் வந்திருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த இதை வந்து நாங்கள் வந்து தடை பண்ணிட்டோம், இன்றைக்கி இந்த முகாம் நடத்தக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்லி நிறுத்தி வச்சிட்டோம். நீங்கள் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கரமான, அதாவது ஒரு முறையான பதிலே அவங்ககிட்ட இருந்து வரல, ஒரு முறையான பதிலே அவங்ககிட்ட இருந்து வரல. இதை கேள்விப்பட்டு தான் அவர் நம்மளது மாவட்ட தலைவர் பெரிய உத்தரவு போட்டார், உடனே அதை நிறுத்துங்க அப்படின்னாங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த காப்பீடு அட்டை பதியும் இந்த விஷயத்தை நிறுத்திட்டு நாங்கள் சொல்கிறது வரைக்கும் இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறோம்.
திரு ராஜபாண்டிஜி மாவட்ட தலைவர் அவர்கள் மேலே இருக்கிற அந்த அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இதில் இருந்த விஷயங்கள் என்ன, இதில் என்ன முறைகேடு நடந்திருக்கு அப்படின்றத விசாரிக்கிறதுக்காக விசாரித்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வு வேண்டும். நாங்கள் வந்து காப்பீடு திட்டத்தை கொண்டு போகிறதுல எங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. ஏன்னா நல்ல திட்டம், ஒரு அற்புதமான திட்டம். அது பாரத பிரதமர் முன் வந்து அற்புதமான ஒரு திட்டத்தை கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி கூட ஏஜ் லிமிட் இருந்துச்சு, 55 வயசுக்கு மேலே இருக்கவங்க வந்து இந்த காப்பீடு திட்டத்தில் பதிய முடியாதுன்னு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் பதியலான்னு வந்துருச்சு. அப்போ அதை வந்து நம்ம மிக குறைந்த கட்டணங்களில், ஒன்றும் இல்லை, ஒரு 30 ரூபா, 40 ரூபா, இல்லை 50 ரூபா கூட அதிகபட்சம் கூட ஆகாது. அந்த லேமினேஷனோட சொல்கிறேன். அப்படி இருக்கிறப்ப வந்து இவங்க 100 ரூபாய் அப்படின்றது அப்போ யாருக்கெல்லாம் கமிஷன் போகுது அப்படின்ற இந்த கேள்வியை நமக்கு எழுப்புது. வந்திருந்த பெண்கள் அவங்க வந்து ஒரு மகளிர் குழு உறுப்பினர்கள் அப்படின்றது மட்டும் நமக்கு தெரிஞ்சு. ஸோ அவங்க ஏதோ சம்பளத்துக்காக வந்திருக்கிறாங்க. நம்ம அவங்க மேல எல்லாம் எந்த கோபமும் கிடையாது. ஏன்னா மகளிர் இந்த மாதிரி திட்டங்களை செய்வதில் எங்களுக்கு 100% மகிழ்ச்சி. ஏன்னா மத்திய அரசு தான் மகளிர் குழுக்களுக்கு தேவையான அத்தனை சலுகைகளும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அவங்க மேலே எந்த கோபமும் இல்லை. ஆனால் அவங்க வந்த முறை வந்து சரியில்லை. அதாவது பஞ்சாயத்துக்குள்ளேயே வந்து ஒரு இதை மாதிரி பண்ணுறது வந்து நிச்சயமாக ஏற்க முடியாது. இதே மாதிரி உங்களுடைய பகுதிகளில், அதாவது தேனி மாவட்டத்தில் பல பகுதிகளில் இந்த மாதிரி முறைகேடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. நாங்களே வந்து அம்மாவட்டி பக்கத்தில் சில பகுதிகளுக்கெல்லாம் போயிருந்தோம். கடந்த முறை நாங்கள் போயிருந்தப்ப நேரடியாக அவங்கள சந்தித்தோம். அவங்க பூராமே வந்து என்ன செஞ்சாங்கன்னா, இந்த மாத்திரை கொடுக்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. மக்களுக்கு வீடு இல்லம் தேடி மருத்துவ சேவை அந்த திட்டத்தின் கீழே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த திட்டத்தையும் கூட அப்படி தான் மறைமுகமாக பயன்படுத்துகிறாங்கன்னு நல்லா தெரியுது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு தகவல் தான் வருது. அப்போ இல்லம் தேடி மருத்துவ பொருள்கள் வரும் அப்படின்னா மருத்துவ காப்பீடு திட்டம் வருது. ரொம்ப மகிழ்ச்சி, அதிலே மாற்றம் இல்லை. 100 ரூபானா 50 ரூபா எங்கே போகுது குறைஞ்சபட்சம், அல்லது 70 ரூபா வரைக்கும் வந்து ஒரு யாரோ ஒருத்தருக்கு அல்லது ஒரு டீமுக்கு வந்து இந்த கமிஷன் போகுது. இதை பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கும் அதுதான் இப்போ மாவட்ட தலைவர் வந்து அதுதான் எங்களுக்கு உத்தரவு போட்டாங்க. ஒவ்வொரு மாவட்டத்தில், நம்ம மாவட்டத்தில் ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்திலும் இந்த திட்டத்தை வந்து யாராவது முறைகேடாக பயன்படுத்தினா உடனே தகவல் கொடுங்கன்னு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவரோட உத்தரவின் பேரில் சொல்கிறோம். இன்றைக்கு நாங்கள் நிறுத்திட்டோம். உங்கள் ஊரில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு கருணாகமுத்தன்பட்டி, கேகேப்பட்டி, ஒவ்வொரு நாராயணத்தன்பட்டி, எல்லா கிராம பஞ்சாயத்துகளிலும் இந்த தவறு நடந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் இன்னைக்கு கூட ஃபீல்டுக்கு போயிட்டு வந்தோம். ஸோ நீங்கள் உண்மையான ஒரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனாக இருந்தால் இந்த மருத்துவ காப்பீடு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் போய் சேரணும்னு நினைச்சீங்கன்னா நமது மாவட்ட தலைவரின் அவர்களின் உத்தரவை மதித்து உடனடியாக யார் இந்த தவறை செய்தாலும் அவர்களை உடனே தண்டிக்கும் விதமாக அந்த நிறுத்தி வைங்க. அப்புறம் யாருன்னு விசாரிங்க.
விரைவில் பெரிய அளவில் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு இந்த குற்றம் செய்தவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும், எடுக்கப்படும் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.